தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக மாணவர் அணி போராட்டம் அறிவிப்பு. திமுக மாணவர் அணி போராட்டம் அறிவிப்பு என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். மும்மொழி கொள்கையை ஏற்காத காரணத்தினால் தமிழக அரசுக்கு தர வேண்டிய கல்வி நிதியை மத்திய அரசு தர மறுக்கிறது. இந்த சூழ்நிலையில் மும்மொழி கொள்கையை ஏற்றால்தான் மத்திய அரசு நிதி தரும், இல்லாவிட்டால் தராது என்று மத்திய கல்வி அமைச்சர் தெரிவித்திருந்தார். திமுகவிற்கும் மத்திய அரசுக்கும் மோதல் போக்கு முற்றியுள்ளது. இந்த சூழ்நிலையில் அறிவாலயத்தில் திமுக மாணவரணி கூட்டம் நடைபெற்றது. திமிர்த்தனமாக பேசிய மத்திய அமைச்சர் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கப்பட்டது. மேலும் தமிழக அரசுக்கு தர வேண்டிய கல்வி நிதியை மத்திய அரசு தராவிட்டால் பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திமுக மாணவரணி சார்பில் மத்திய அரசு அலுவலகங்கள் முன்பாக மாவட்ட தலைநகரங்களில் முற்றுகை போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டது. பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் மத்திய அரசு அலுவலகங்கள் முன்பாக திமுக மாணவரணி முற்றுகை போராட்டம் நடத்துகிறது. இது தமிழக அரசியலில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.